Hello friends, welcome to தமிழால் வெல்வோம் தமிழா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பகுதி ஆ இலக்கணமில் தொடரும் தொடர்பும் அறிதல். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் நம்ம கொடுத்துருக்காங்க. இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். இந்த ரெண்டு பாட்டில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோரில் பாரதிதாசனோட கூற்றுகளும் வாசகங்களும் அவரோட கவிதைகளும் தான் இதை பார்க்க போகிறோம். பாரதிதாசன் திருவள்ளுவரை பற்றி என்ன புகழ்ந்து சொல்லியிருக்காருன்னா, திருவள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இது வந்து திருவள்ளுவரை புகழ்ந்து பாரதிதாசன் சொன்ன ஒரு கூற்று. பாரதிதாசன் திருக்குறளை வந்து என்ன புகழ்ந்து பேசியிருக்காருன்னா, திருக்குறளில் இல்லாதது இல்லை அப்படின்னு ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காரு. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு இன்னொரு வாசகமும் சொல்லியிருக்காரு. இது ரெண்டுமே திருக்குறளை பற்றி புகழ்ந்து பாரதிதாசன் சொன்ன கூற்றுகள் அல்லது வாசகங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதியதாக இயற்றுதலும் வேண்டும், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும், எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும், தகத்தகாயத் தமிழை தாபிப்போம் வாரீர். இது வந்து அவரோட கவிதைகள். பாரதிதாசன் பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொடும், மணக்குகையில் சிறுத்தை எழும் அப்படின்னு பெரியாரை பற்றி பாரதிதாசன் புகழ்ந்து பேசியிருக்காரு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு தமிழுக்கு தொண்டு செய்கிறவங்கள பாரதிதாசன் புகழ்ந்து பேசியிருக்காரு. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு பாரதியாரை வந்து பாரதிதாசன் புகழ்ந்து பேசியிருக்காரு. Okay friends, thank you so much.